அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to A R fans kitchen. இன்றைக்கி மீதமான சாதத்தை வச்சு எப்படி டேஸ்ட்டாக ஈஸியாக ஒரு ஹல்வா செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீதமான சாதத்தை வச்சு ஹல்வா செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு கப்பு மீதமான சாதத்தை எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்பு சாதம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், ரெண்டு கப்பு நான் சாதம் சேர்த்துட்டேன். இதில் ஒரு கால் கப்பு சின்ன கப்பு, இதில் ஒரு கால் கப்பு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து முதல்ல மைய போல் நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நான் மைய போல் அரைச்சிட்டேன். இதில் இன்னொரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மைய போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா மைய போல் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம ரைஸ் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹையில் வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சுகர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகட்டும். சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு, கொதி வருது பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்லோவில் வச்சுக்கோங்க பேனை. ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மிக்ஸை சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் நெக்ஸ்ட் ஸ்டவ்வுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது ஸ்லோலியே இருக்கட்டும். இது கொஞ்சம் அப்பப்போ நீங்கள் நடுவில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பக்கத்து ஸ்டவ்வில் எந்த கப்பில் நம்ம சாதம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இது நம்ம ஹல்வாக்கு கலர் டார்க்காக வர்றதுக்காக சுகரை நம்ம கேரமலைஸ் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு கப்பு சுகர் சேர்த்திங்கன்னா தான் கலர் உங்களுக்கு ஹல்வா நல்லா டார்க்காக வரும். ஒரு கால் கப்பு வாட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த சுகர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகட்டும். இது நம்ம எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, இது கேரமலைஸ் பண்ணுறதுக்காக. சுகர் நல்லா கேரமலைஸ் ஆனோடனே அது கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வரும். அந்த டார்க் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ஸ்டவ்வில் வச்சு இது போல் மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், நடு நடுவில் நீங்கள் இது போல் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சுகர் பாருங்கள், கேரமலைஸ் ஆகி திருப்பி இது கொஞ்சம் நல்லா இதுவாகுது. இந்த கலர் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா டார்க் ஆகணும். மெல்ட் ஆன சுகரோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டார்க் ஆகிட்டே வருது.
இது ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அல்வாவோட கலருக்காக நம்ம பண்ணுறோம். பாருங்கள், சைடில் இது கொஞ்சம் நீங்கள் நல்லா இதை சைடில் சைடில் கொஞ்சம் இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா கலர் டார்க் ஆகிட்டே வருது. நீங்கள் ஸ்லோவில் வச்சு பண்ணிக்கோங்க. சுகர் மெல்ட் ஆன உடனேயே நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கோங்க பேனை. பாருங்கள், சுகரோட கலரு நல்லா டார்க் ப்ரௌன் ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ இதில் நம்ம இந்த கேரமலைஸ் பண்ண இந்த சுகரை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். இது ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா இது போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தோம். இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதில் ஒரே ஒரு கால் சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
இதுலேயே உங்களுக்கு நீங்கள் தேவையான நட்ஸை சேர்த்து எப்போவுமே நம்ம அல்வா கிண்ணத்தில் போட்டு சாப்பிட்றது போல் இப்படியே கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா நீங்கள் ஒரு ட்ரேயில் கொட்டி நட்ஸு சேர்த்து அல்வாவாக நீங்கள் கட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம்.
இதில் இன்னொரு டேபிள் ஸ்பூனு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துருக்கேன் இதில். இப்போ பாருங்கள், நான் ஒரு கேக் செய்கிற ட்ரேயில் நல்லா நெய் அப்ளை பண்ணிவிட்டு நான் பாதாம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டாக. உங்களுக்கு பாதாம் வேணும்னா பாதாம் சேர்த்துக்கோங்க, இல்லைனா முந்திரி, இல்லைனா உங்களுக்கு எந்த நட்ஸு வேணுமோ அந்த நட்ஸு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய மீதமான ரைஸோட அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கடாயில் ஒட்டாமல் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம இந்த ட்ரேயில் கொட்டிக்கலாம். ட்ரேயில் கொட்டிட்டு நீங்கள் இது போல் ஒரு நெய் இதில் நீங்கள் ஈக்குவல் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கூல் ஆனவுடனே நல்லா செட் ஆகிடும். இது ஹல்வா போல் இதில் நல்லா நீங்கள் ஈக்குவலாக பண்ணி விட்டுருங்க. இது கொஞ்சம் இது போல் பண்ணிங்கன்னா ஈக்குவல் ஆகிடும் உங்களுக்கு.
இது கொஞ்சம் நல்லா கூல் ஆகட்டும். கூல் ஆனோடனே நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய அல்வா பாருங்கள் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் கவுத்திக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், பார்த்தீங்களா, நம்ம மீதமான சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் எவ்வளோ ஈஸியாக ஒரு ஹல்வா செஞ்சிட்டோம் பாருங்கள். இது உங்களுக்கு நம்ம தேங்காய் பால், நெய், ஏலக்காய்லாம் சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு மீதமான சாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாஷா அல்லாஹ் சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், பாருங்கள், நம்ம மீதமான சாதத்தை வச்சு செஞ்ச அல்வா நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா தேங்காய் பால், நெய், ஏலக்காய்லாம் சேர்த்து செஞ்சதுனால நல்லா வாசமாக இருக்குது. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மீதம் இருக்கிற சாதத்தை வச்சு அடிக்கடி செய்வீங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.